Hello friends, welcome to Right Assistant Tamil. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது Aadhar யுடாயிலேருந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரியான அப்டேட் பார்த்தீங்கன்னா, மொபைல் நம்பரை லிங்க் பண்ணுற மாதிரியான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டை அவங்களுடைய அஃபிஷியல் பேஜ்லேயே கொண்டு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த அஃபிஷியல் பேஜோட நோட்டிஃபிகேஷன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, update mobile number in Aadhaar from the comfort of your home through OTP and face authentications. No more standing in the queue at the Aadhaar center. So வீட்டிலே இருந்து நம்ம பண்ணுற மாதிரியும் OTP and face authentication மூலயமாவும் பண்ணிக்கலாம், மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி Aadhar சென்டரில் போய்ட்டு க்யூவில் நிற்காமே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு அண்ட் iOS ரெண்டுத்துக்குமே ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அந்த ஆப்போட ப்ராசஸ் எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவர் கீ ஃபியூச்சர்ஸ் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப் மூலயமா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு என்டர் Aadhar நம்பர் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே I am ready with my ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்கள்கிட்ட வந்து 12 டிஜிட் Aadhar நம்பர் கேட்கும். ஸோ அந்த 12 டிஜிட் Aadhar நம்பர் நீங்கள் இதில் வந்து என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நல்லா படித்து பார்த்துப்போங்க. படித்து பார்த்துட்டு I agree அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. இதில் வந்து Aadhar கூட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா தான் இந்த ப்ராசஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம சென்டு எஸ்எம்எஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுவோம். Sending verification SMS. So இது வந்து UIDAI மூலயமாவே இந்த எஸ்எம்எஸ் வந்து சென்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வெரிஃபைங் மொபைல் நம்பர், இந்த மாதிரி தாங்க மொபைல் நம்பர் வந்து வெரிஃபை ஆன உடனே கண்டினியூ டு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன்ற ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நீங்கள் டைரெக்டாக வந்து உங்களை ஆர்டி சர்வீஸ், அதாவது ஃபேஸ் ஆர்டி சர்வீஸை வந்து உங்களை டவுன்லோட் பண்ண சொல்லும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இனிஷியேட் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேஸை வந்து டைரெக்டாக வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. ஸோ கண்ணை வந்து பிளிங்க் பண்ணுங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ஃபேஸை வந்து ஆத்தென்டிகேஷன் பண்ணிவிடும். ஸோ ஏதாவது எரர் வந்துச்சுன்னா திரும்பி அகைன் நீங்கள் வந்து அதே ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் கம்ப்ளீட் ஆன உடனே getting your Aadhaar ready, so இந்த ஆப்ஷனில் ப்ராசீட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 6 டிஜிட் பின் நம்பர் கேட்கும். ஸோ என்ட்ரு பண்ணிக்கோங்க. அகைன் திரும்பி அதே பின் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே இப்போ இந்த ஆப்புக்கு வந்து நிறைய கைட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை வந்து எப்படி கைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதை படித்து பார்க்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்கிப் கைடு கொடுத்துட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரிவீல் your Aadhaar. So இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஆதாரோட ஃபுல் அட்ரஸ் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரீசன்ட் ட்ரான்சாக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா my Aadhaar update அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் வந்து மொபைல் நம்பர் அப்டேட்டுன்ற ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து இப்போது நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மொபைல் நம்பர் அப்டேட்டுன்ற ஒரு ஆப்ஷன். இந்த request will take about 5 minutes. So இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு 5 மினிட்ஸ் எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ராசஸிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் எடுத்துக்கிறாங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெக்குவயர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா new mobile number update, so அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் new mobile number verification, face authentication, make payment, complete of request. So இதாங்க step. New mobile number verification, face authentication, make payment, completion of request. So இதுதாங்க ஸ்டெப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அப்டேட், ஸோ அது கம்மிங் சூன் கொடுத்துருக்காங்க. நேம் அப்டேட்டும் கம்மிங் சூன் கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடி அப்டேட்டும் கம்மிங் சூன் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து மொபைல் நம்பர் அப்டேட் மட்டும்தான் எனேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் மட்டும் இப்போதைக்கு பயன்படுத்திப்போம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸிங் எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோவும் நம்ம வந்து அடுத்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொபைல் நம்பர் அப்டேட்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த பிறகு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ உங்களுடைய ஓல்டு மொபைல் நம்பரும் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து new mobile number update process தான். ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கொடுக்குற நியூ மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வந்து இதில் வந்து என்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் பண்ணணும், மேக் பேமெண்ட் பண்ணணும், கம்ப்ளீட் ப்ராசஸ் பண்ணணும். இதுதாங்க இன்றைக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவும், ஸோ அதுக்கப்புறம் இதனுடைய ஸ்டேட்டஸ், ஓகேங்களா? ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா கண்டிப்பாக Right Assistant தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.